சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசம் இருந்துச்சு. விசேஷம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஜானகி அம்மா வந்து அந்த லெட்டரை வந்து பார்த்தோன்னே வந்து ஒன்றுமே புரியல. மாயாட்ட வந்து எல்லா தகவலையும் வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து மாயா வந்து வேக வேகமாக வந்து கார்த்தி வந்து பார்க்கலான்ட்டு இருக்கிறப்ப தனா தனாங்கிற மாதிரி கத்திட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. உடனே கார்த்தி கணத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்ன நீ அடிச்சிட்டல, எனக்கு கவலை இல்லை, தனா வந்து எனக்கு கிடைக்கிற வரைக்கும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, தனாக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்டா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா எங்கே போயிருப்பா தனா ஒன்றும் புரியலன்னொன்னே ஏதோ ஒரு கடையில் ஏதோ ஒரு பாட்டில் வாங்கிட்டு அப்படியே வெளில வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க தனாவோட ஃப்ரெண்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னு வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல தனா கிட்ட, என்னடி ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, வாழ்க்கையில எப்படி போயிட்டுருக்கு? ஆ நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையில் என்ன பாட்டிலு, சும்மா வந்து இதுக்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேறு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. தனா பார்க்குறதுக்கே சரியில்லையே, எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே அவங்க மட்டும் போயிட்டே இருக்காங்க. தனாவோட ஃப்ரெண்டு ஒரு பக்கம் கோயிலுக்கு வந்து வந்துடுறாங்க. நம்ம தனா வந்தோன்னே வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி நான் ஒரு முடிவு எடுக்கிறதுனால எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் வந்து கவலைப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் என் மனசு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. நான் எந்த பக்கம் நிற்கணும்னு தெரியல. நான் ஒரு தப்பான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு, அதனால எங்கள் குடும்பமே வந்து அசிங்கப்பட்டு நிற்கிறதுக்கு இப்போ நான் போனால் கூட கவலை இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு பாட்டில் மூடியை வந்து திறக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து பாட்டில் வந்து தள்ளி விட்றாங்க. நம்ம மாயா வேக வேகமாக வந்து என்னடி நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உனக்காக நான் இல்லை, அப்பா அம்மா இல்லை, நீ செய்கிற தவறான முடிவுனால அவங்களுக்கு தானே பிரச்சனை வரும்னு யோசிக்க மாட்டியா? ஆமாம், எனக்குன்னு நல்லபடியாக ஒரு வாழ்க்கை வந்து கிடைக்க வேண்டியது, அதை நீ தானே வந்து தலைகீழாக மாற்றின. அதுவும் கார்த்தி எனக்கு மாப்பிள்ளையாக அவர் வரணும்னு நினச்சிட்டு இருந்தா நீ வந்து கதிருக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. இது எல்லாம் என்னால் துளி கூட வந்து நினச்சி கூட பார்க்க முடியல. வீட்டுக்கு போனால் எனக்கு பிடிக்காத என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இருக்காப்புல, இங்கே வந்து பார்த்தா எனக்கு பிடிச்ச ஹஸ்பண்ட் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கார்த்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதான் செய்கிறேன். உன் அக்காவாக இருந்து நான் என்ன செய்யணுமோ அதை தான் செஞ்சேன். தேவையில்லாமல் கார்த்தி நல்லவன் நல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னோன்னே, மரியாதையா வா, உங்கள் அம்மாவுக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு தெரியுமா, ஜானகி அம்மா வந்து நீ எழுதின லெட்டர் எல்லாத்தையும் படிச்சுட்டாங்க, படித்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. உடனே வந்து தனா வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கஷ்டப்பட்டு வந்து காப்பாற்றிட்டு கொண்டு வந்திருக்கேன், கோயில் முன்னாடி வச்சு இதெல்லாம் சாப்பிட்லான் இருந்தா அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, உனக்காக நான் இல்லையா, உங்கள் அப்பா இல்லையா, உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் ஒன்றும் உன்னை பார்த்துட்டு அப்படியே வந்து விட்டுருவோமா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜானகி வந்து ஆவேசமாக வந்து கேட்குறாங்க. அம்மா எனக்கு என்னம்மா பண்ணுறது, வீட்டில் வந்து எனக்கு பிடிக்காத ஹஸ்பண்ட் வந்து இருக்காப்புல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, எதுவாக இருந்தாலும் உனக்கு நல்லது தான் நாங்கள் செய்ய போகிறோம், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தனாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியெல்லாம் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், தேவையில்லாமல் இன்னொரு வாட்டி நீ கார்த்தி வீட்டுக்கு போகவே கூடாது, கார்த்தியை நேரில் வந்து கூப்பிட்டாலும் என்கிட்ட சொல்லிடணும், அன்றைக்கி கார்த்தி வந்து கட்டில் கடியில் இருந்தாங்கிற விஷயம்லாம் எங்களுக்கு தெரியாமலா இல்லை தானா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா எல்லாமே தெரிஞ்சிருந்தா கேட்காம இருந்தியா? உன் மனசு கஷ்டப்படும் தாண்டா நான் கேட்காம இருந்தேன். இன்னொரு வாட்டி அவன் பிரச்சனை பண்ணுவான், கார்த்தி வந்து நீ நினைக்கிற மாதிரி இல்லைங்கிற மாதிரி சொல்லலான் இருக்காங்க எல்லா உண்மையும். அப்போன்னு பார்த்து மாயா வந்து தடுக்கிறாங்க. நம்ம இங்கே வச்சு பேசினா யாரும் கேட்டுற போகிறாங்க, தயவு செஞ்சு வந்து தனா உள்ளே கூட்டிகிட்டு போங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் பெரியம்மா, இப்போதைக்கு எதுவும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறா மாயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, யாருக்கும் எந்த விஷயமும் தெரிய வேணாங்கிறது தான் சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க கார்த்தி. அப்போனா தனா என்னை பார்க்க வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, அப்போனா அந்த வீடியோ ஆதாரம் எல்லாம் இருக்குது, நீ மட்டும் ஒத்துக்கலைன்னா நான் என்ன பண்ணுவேங்கிற விஷயத்த வந்து சொல்லிடலான்னு ஒரு லெட்டரில் வந்து எழுதுறாங்க. எல்லாத்தையும் வந்து கேவலமாக அந்த லெட்டரில் வந்து எழுதிட்டு இருக்காங்க. யார் மூலியமாக இந்த விஷயத்தை வந்து தனாக்கு வந்து கொண்டு போய் சேர்க்குறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பட்டமாக பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல கார்த்தி. உடனே தனா வந்து யாரோ ஓப்பனிங் சீனில் வந்து ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்களே ரஞ்சினின்னு ஒருத்தவங்க, அவங்கள வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே நீ தனாவோட ஃப்ரெண்டு தானே, நான் தனாவை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது தனாக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, நீ யார் முதல்ல எதுக்காக வந்து பேசணுங்கிற, இது மாதிரி பேட்மிண்டன் சம்மந்தமாக வந்து நான் பேசணும், அவளோட டேலண்டெல்லாம் நான் வெளியில் கொண்டு வரணும்னு நான் ஆசைப்பட்றேன்னு கார்த்தி வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை யாருக்கும் தெரியாமல் வந்து கொடுத்துரு, குறிப்பாக மாயா ஜானகிக்கு, ஏன்னா அவங்க என் மேலே வந்து செம கோவத்தில் வந்து இருக்காங்க, ஆனால் நான் எந்த விதமான தப்புமே பண்ணலையேன்னு சொல்லி நல்லவன் மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சரி இந்த லெட்டரை வந்து கொடுக்குறேன், இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் என்கிட்ட கேட்காதீங்க, சத்தியமாக நான் வந்து கேட்கவே மாட்டேன், இந்த உதவி மட்டும் பண்ணிடு சரியானோடனே அப்படியே வேக வேகமாக வந்து லெட்டர் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. தனா வந்து மாடியில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஜானகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க தனாவோட ஃப்ரெண்டு. இதை வந்து மாயா வந்து பார்த்துட்டாங்க. என்ன ரஞ்சினி இங்கே வீட்டுக்கு வந்திருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது செல்ஃபோனுக்கு பின்னாடி இருக்கிற லெட்டரை வந்து பார்த்துட்றாங்க. கையில் வந்து லெட்டர் வந்திருக்கு, ஒருவேளை கார்த்தி வந்து பார்த்து லெட்டர் எழுதி கொடுத்துருக்கானோ, அவன் என்ன வேணான்னு செய்வான், நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஜானகி அம்மா ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, நீங்கள் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இல்லை பெரியம்மா நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே லெட்ரு வந்து யாரோடது? கார்த்தியோடது தானே? ஆமாம், அவர் தான் ஏதோ பேட்மிண்டன் சம்மந்தமாக வந்து பேசணும்னு தனா கிட்ட வந்து சொல்லியிருக்காப்புல, அதனால தான் அவங்க கிட்ட கொடுக்கலான்னு வந்திருக்கேன், நீ என்கிட்ட லெட்டரை கொடு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் கொடுக்க முடியாது, கார்த்தி வந்து அவங்கள்ட்ட தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரஞ்சினி நீ என்னோட ஃப்ரெண்டு, கார்த்தியோட ஃப்ரெண்டு கிடையாது, இப்போ கொடுக்க போறியா இல்லையான்னு சொல்லி செமையாக வந்து பேசினோன்னே அந்த லெட்டரை வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே வந்து டக்கு டக்குன்னு வந்து வாசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஃபுல்லாக படிச்சு முடிச்சிடுறாங்க. நான் போயிட்டு வந்துடுறேன், எனக்கு காஃபிலேருந்து எதுவும் வேணாம், தனாவை கேட்டேன்னு மட்டும் சொல்லிவிடு, இந்த லெட்டரை வந்து தனா கிட்ட கொடுத்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க மட்டும் போக பார்க்குறாங்க. கார்த்தி எப்படி இருந்தாலும் வந்து விசாரிப்பான்ல இந்த பொண்ணுக்கிட்ட, அப்படி இருந்தால் நம்ம என்ன செய்யணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒரு திட்டத்தை வந்து போட்டு முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா உடனே வந்து குடுகுடுன்னு வெளியில் வந்து வராங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே ரஞ்சினி எனக்காக ஒரு விஷயம் வந்து சொல்லு சரியா, என்ன சொல்லணும்? பொய் சொல்லணுமா? ஆமாம், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்காக நீ சொல்லி தான் ஆகணும். இந்த லெட்டரை நான் யார்கிட்டேயும் வந்து கொடுக்கல, தனா கிட்ட மட்டும்தான் கொடுத்தேன். யாருமே வீட்டில் இல்லைங்கிற விஷயத்த வந்து சொல்லிவிடு சரியா? மாயா கிட்ட வந்து நான் எதுவும் வந்து பேசலை, இந்த லெட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் சொல்லிவிடு சரியானோடனே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கார்த்தி வந்து கேட்குறாங்க, இந்த லெட்டரை வந்து கொடுத்தியா அப்படின்னு சொல்லி ரஞ்சினி கிட்ட கேட்கும்போது தனாகிட்டேயும் வந்து கொடுத்துட்டேன், அவளும் இந்த லெட்டரை வந்து படிச்சுட்டான்னு தான் நினைக்கிறேன். அப்படியா? அப்போனா இன்றைக்கி ரொம்ப வந்து நினச்ச காரியம் வந்து நிறைவேறணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல கார்த்தி ஒரு பக்கம் வந்து சந்தோஷமாக வந்து பைக் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. என்னம்மா லெட்ரு? நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல பெரியம்மா, நான் வந்து மறைக்க விரும்பலை, நீங்களே படித்து தெரிஞ்சுக்கங்கன்னொன்னே அந்த லெட்டர் வந்து கொடுத்துட்றாங்க. என்னடி இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கான், நான் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்க போகிறேன், இனிமேட்டு எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவனை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லும்போது, பெரியம்மா நீங்கள் சும்மானு இருங்க, இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாயா, என்னடி பண்ண போகிற? நான் தான் அவனை பார்க்கறதுக்காக போக போகிறேன், நீ பார்க்கறதுக்காக வந்து போறியா? அவன் கிட்டேயா? ஏய் அவன் எப்பேற்பட்டவன் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவனை பார்க்கறதுக்காக நீ போகக்கூடாது, நீயும் என்னோட மூத்த பொண்ணு தான். அப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணை வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக இன்னொரு பொண்ணெல்லாம் அங்கே போகவே வேணாம். கண்டிப்பாக அவன்கிட்ட இருக்கிற வீடியோ ஆதாரத்தை இன்றைக்கி நைட்டுக்குள்ளேயே வந்து எடுத்தே ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அது சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி மாசா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா. என்னம்மா தெரிஞ்சு தான் பேசுறியாங்கிற மாதிரி சொல்லும்போது ஒரு பக்கம் வந்து சாமியோட டான்ஸ் வந்து வரப்போகுது போல இருக்குது, அவங்க திருவிழாக்கான ஏற்பாடு எல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தனா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து தனா வந்துட்டாங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சோன்னே அப்படியே வேக வேகமாக வராங்க. தனா கிட்ட வந்து பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து என்ன தனா உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், அப்பாவை நினச்சிக்க, அப்பா எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் ஈஸியாக வந்து கண்ணோட்டத்தில் வந்து பார்ப்பேன், அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் வந்து சரி செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா ஒருத்தவங்க இருக்கிறப்ப அதோட அருமை வந்து தெரியாது, இல்லாதப்ப தான் வந்து நமக்கு வந்து அருமை தெரியும். அந்த விஷயத்தை மட்டும் நம்ம என்றைக்கா இருந்தாலும் வந்து யோசிச்சு தான் செய்யணுங்கிற மாதிரி தானா ஒரு விஷயம் வந்து பண்ண வந்தாங்களே, இது எப்படி அப்பாவுக்கு தெரியுமா? நிச்சயம் வந்து மாயாவும் ஜானகியம்மாவும் சொல்லியிருக்க மாட்டாங்க, இது எப்படி வந்து இவர் வந்து பேசிகிட்டு இருக்காருங்கிற மாதிரி யோசிக்கும்போது, அப்பா அப்படியெல்லாம் இல்லைப்பா, நான் ரொம்ப தைரியமான பொண்ணுப்பா, நான் யாரோட பொண்ணு, ரகுராமோட பொண்ணு இல்லையா அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஜானகிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம மாயா, நான் வந்து போயிட்டு வந்துடுறேன், என்னடா நீ பார்க்குறது தனா மாதிரியே இருக்க, ஆமாம் தனா மாதிரியா தான் நான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகிறப்ப நிச்சயம் சாமி வந்து நம்ம மாயாவையும் காப்பாற்றிடுவாங்க, அந்த வீடியோ வந்து தூக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்தியை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.